PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். திருத்தொண்டர்கள் 63 நாயன்மார்களில் சைவ நால்வர் எனும் சிறப்புக்கு உரியவர்கள் அப்பர், அதாவது திருநாவுக்கரசர், சுந்தரர், அதாவது சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர். இந்த நால்வரில் தொண்டு வழியை காட்டியவர் அப்பர் சுவாமிகள் மட்டும்தான். குழந்தையாக இருந்து இறைவனை அடையும் வழியை காட்டியவர் சம்பந்தர். தோழனாக இருந்து தோழமை வழியை காட்டியவர் சுந்தரமூர்த்தி நாயனார். அடிமையாக இருந்து இறைவனை அடையும் தாச மார்க்கத்தை காட்டியவர் மாணிக்க வாசகர். இந்த நான்கு வழிகளில் எந்த வழியை பின்பற்றினாலும் அங்கே நம்மை எதிர்கொள்ள ஆண்டவன் தயாராக இருப்பான். அதை நமக்கு உணர்த்துவதே நால்வரின் வரலாறு. மாணிக்க வாசகர். முன்னைய மூவரும் தேவாரம் பாடியிருக்க மாணிக்க வாசகர் பாடிய நூல்களாவன திருவாசகமும் திருக்கோவையாரும் ஆகும். சைவம் போற்றும் 12 திருமுறைகளில் எட்டாவதாக இடம்பெறுவது திருவாசகம். இது 656 பாடல்கள் கொண்ட அற்புத பாடல் திரட்டு. வாதவூரர் அருளிய பொக்கிஷம் மதுரைக்கு அருகிலுள்ள ஊர் திருவாதவூர். இங்கு பிறந்ததால் வாதவூரர் என்னும் பெயரையும் பெற்றார் அந்த அடியவராகிய மாணிக்க வாசகர். ஓம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்தை முதலாக கொண்டு தொடங்கிய நூல் என்ற பெருமை மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்துக்கு மட்டுமே உண்டு. இப்படி காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்துருகி சிவத்தை பாடிய மாணிக்க வாசகருக்கு வந்த வேலை மறந்து போனது என்று வரலாறு கூறுகிறது. இறை தொண்டில் திளைத்த மாணிக்க வாசகர் திருக்கோவையார் என்னும் நூலையும் அருளினார். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் சாயுச்சிய முக்தி அடைந்தார், அதாவது சிவனடி சேர்ந்தார். நால்வரில் இரண்டாவது சுந்தரர். சுந்தரமூர்த்தி நாயனார் என பெயர் பெற்ற சுந்தரர் பிறந்த ஊர் திருநாவலூர். சுந்தரரது மணநாள் அன்று பித்தன் போன்று தோற்றமளித்த முதிய அந்தணர் ஒருவர் வந்தார். சுந்தரர் தனக்கு அடிமை எனவும் அதற்கு அத்தாட்சி ஆவணமாக ஓர் ஓலையும் காட்டினார். அதை கண்டு புன்னகைத்த முதியவர், மூல ஓலை திருவெண்ணெய்நல்லூரில் உள்ளது, என்னுடன் வந்தால் காட்டுகிறேன் என்றார். அதன்படி மூல ஓலை சரிபார்க்கப்பட்டு சுந்தரர் முதியவருக்கு அடிமையே என தீர்மானிக்கப்பட்டது.
திருவெண்ணெய்நல்லூர் சிவாலயம் சென்று மறைந்தார் அந்த அந்தணர். ஊர் திகைத்தது, வந்தது சிவம் என புரிந்து கொண்டது. சுந்தரர் தனது நிலை மறந்தார், உணர்ந்தார். எல்லாம் வல்ல பரம்பொருளை பித்தா என்று இழுத்துரைத்தார் அல்லவா, அந்த சொல்லையே முதலாக கொண்டு பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று திருப்பதிகம் அருளி இறைவனை போற்றி பாடி அகம் மகிழ்ந்தார். இறுதியில் அவனருளால் அவன்தாள் பணிய நண்பர் சேரமான் பெருமானோடு சுந்தரர் திருக்கயிலையை அடைந்ததும் ஓர் அற்புதமே. நால்வரில் மூன்றாவது திருஞான சம்பந்தர். ஞானம் மூன்று வகைப்படும். இவரது இயற்பெயர் ஆளுடை பிள்ளை. பல மகிமைகள் கொண்ட திருஞான சம்பந்தன் வரலாற்றில் பாண்டிய மன்னனின் நோயை குணமாக்கியது ஒரு சிறந்த தகவலாக எல்லோரும் பகிர்கிறார்கள். ஒரு வைகாசி மாதத்தில் மூல நட்சத்திரம் அன்று காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று பாசுரம் பாடி அவர் ஜோதியில் கலந்தார் என்கிறது பெரிய புராணம். நான்காவதாக அப்பர், அதாவது திருநாவுக்கரசர். இவர் சமண மதத்தை சார்ந்தவர். ஆனால் ஒரு முறை தீராத வயிற்று வலியால் அல்லல் பட்டார் அப்பர். சகோதரியின் அறிவுரையால் சிவபரம்பொருளின் மகத்துவம் உணர்ந்தார். திருவதிகை தலத்துக்கு சென்று கூற்றாயினவாறு எனும் பதிகத்தை பாடி துதிக்க அவரின் சூளை நோய் நீங்கியது. செந்தமிழில் சொல்வனப்பு மிகுந்திருந்த அவரது பாடலால் மகிழ்ந்த சிவனார் அசரீரியாக ஒலித்து, இன்று முதல் நீர் திருநாவுக்கரசராவீர் என்று அருள் புரிந்தார். மாசில் வீணையும் என துவங்கி பதிகம் பாடி ஈசனின் திருவடி நிழலை தியானித்து மீண்டு வந்தார். தென்னாடுடைய ஈசனை போற்றி அப்பர் பாடிய பாடல்களில் திருத்தாண்டகம் மிகவும் உருக்கமானது, ஆழ்ந்த கருத்துக்களை கொண்டது. அதில் அப்பன் நீ, அம்மையும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ என்று இறைவனை போற்றும் அப்பர் பெருமான் தான் நீண்ட நாட்களாக சமணம் தழுவி இருந்ததால் போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே என்று தன்னையே நொந்து கொள்கிறார். உள்ள மகிழ்ந்து உணர்வு நெகிழ்ந்து கண்ணீர் பெருக்கி அந்த கண்ணீரிலே மார்பு நனைய இறைவனை வழிபட்டால் நம் உள்ளத்திலே இறைவன் உறைவான் என்பது திருநாவுக்கரசரது நம்பிக்கை. மனத்தால் இறைவனை தியானித்து வாக்கினால் போற்றி பாடி உடம்பால் உழவார தொண்டு புரிந்து என மனம் வாக்கு காயம் மூன்றாலும் முக்கண் முதல்வனை வழிபட்டு வாழ்ந்தவர் அப்பர் சுவாமிகள் என்கிற திருநாவுக்கரசர்.
இந்த நால்வரையும் போற்றி வணங்குவோம். ஓம் நமச்சிவாய.